நாம் அன்னைக்கு மாங்காய் மோர் தான் பண்ண போகிறோம். இந்த மாங்காய் மோர் பண்ணுறதுக்கு பாதி மாங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ண மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச மோரை ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடலாம். இப்போ மோரை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸில் கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மோரை கிளாஸில் ஊற்றிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துக்கலாம். வெயிலுக்கு இதமாக நல்லா ஜில்லுன்னு மாங்காய் மோர் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.